விஜே பார்வதியை பிக் பாஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து கேமராவை விஜே பார்வதி பின்னாடியே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கார் போல். அக்டோபர் இருபத்தி மூணாந்தேதி ஒரு எபிசோடை பார்த்துட்டேங்க. அந்த எபிசோடை ஏன்டா பார்த்தேன்னு ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தாங்க. விஜே பார்வதி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்திருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்தது. கீழே இருக்கிற எல்லாமே அப்படியே தெரியுது அப்பட்டமாக. சரி, அது தெரியுதுன்னு சொல்லிட்டு கேமரா வந்து வேற எங்கன்னா காட்டலாம் இல்லையா? ஆனால் பிக் பாஸ் என்ன பண்ணியிருக்காங்க, விஜே பார்வதியோடைய பேக்கே வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து விஜே பார்வதியோட பேக்கை தான் காட்டியிருப்பாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருந்தது. என்னடா இவ்வளோ அசிங்கமான ஒரு விஷயத்த வந்து பப்ளிக்காக வந்து இவங்க மக்களிடையில வந்து இப்படி போட்டு காட்டுறாங்களே. அந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா யாரோட ஃபேஸுமே சரியாக காட்டல. விஜே பார்வதியோட பேக்கை மட்டும்தான் இந்த பிக் பாஸ் காட்டிகிட்டே இருந்தது. ஏற்கனவே பல பேர் வந்து பிக் பாஸை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்டில் தான் வந்து இந்த மாதிரி காதல் அந்த மாதிரி வந்து ஆபாசமாக பண்ணுறாங்கன்னா கேமராலையும் இவங்க இந்த ஃப்ரேம்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமாக வந்து உடைகளை வந்து காட்டுறது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. தயவு செய்து இதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.